வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் சந்தேக நபர் தொடர்பில் வெளியான தகவல். கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்ட இலங்கை பெண் வெளியான பின்னணி. நாட்டு மக்களுக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் விடுவித்துள்ள எச்சரிக்கை. சர்வதேசத்தில் மூக்கறுக்கப்பட்ட ranil சபையில் கிண்டலித்த அர்ச்சுனா. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை காணும் இடத்தில் வைத்து கைது செய்யுமாறு பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் இந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறையில் உள்ள ஹோட்டல் முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு மாத்தறை நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இதனையடுத்து தேசபந்து தென்னக்கோனுக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிப்பதற்காக தேசபந்து தென்னக்கோன் தற்போது தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் காணும் இடத்தில் அவரை கைது செய்வதற்காக பகிரங்க பிடியாணை மாத்தறை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு உதவி செய்பவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது வன்முறை சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. இந்நிலையிலே குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு உதவி செய்பவர்கள் கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். இவ்வாறு கைது செய்யப்படும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை காணும் இடத்தில் வைத்து கைது செய்யுமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டு நிறுவனத்தின் தலைவரே சட்டத்துக்கு எதிராக செயற்பட்டால் நாட்டின் குடிமக்களை சட்டத்தை கடைபிடிக்க எப்படி அழைப்பது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். அதிவணக்கத்துக்குரிய கரகொட உயன்கொட மைத்திரி மூர்த்தி நாயக்க தேரருக்கு அமரபுர மகா நியாயக்காவின் மகாநாயக்க பதவி வழங்கப்பட்ட தேசிய விழாவில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய மகாநாயக்க தேரருக்கு அதற்கான ஸ்ரீ சன்னஸ் பத்திரிகை ஜனாதிபதி வழங்கியுள்ளார். புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் கினிதும சுனில் செனவி மகாநாயக்க தேரருக்கு விஜினி பத்தை வழங்கியுள்ளார். 1948ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி மாத்தளை கருகம்பிட்டியில் பிறந்த வணக்கத்துக்குரிய கரகொட உயன்கொட மைத்திரி மூர்த்தி நாயக்க தேரர் 1962ஆம் ஆண்டு அக்மகா பண்டித பலாங்கொட ஆனந்த மைத்திரி நாயக்க தேரரிடமிருந்து துறவரம் பெற்று புனித துறவர வாழ்க்கையில் நுழைந்தார். அவர் தனது 60 ஆண்டுகளுக்கு மேலாக துறவர வாழ்க்கையில் ஆற்றிய சாசன, மத, சமூக மற்றும் கல்வி சேவைகளை பாராட்டி அமரபுர மகா நியாகவால் புதிய மகாநாயக்க பதவி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற நேர்காணலில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே மூக்கறுபட்டிருக்கிறார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாத் நச்சுனா சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்றைய உரையில் சர்வதேச விசாரணை, ranil விக்ரமசிங்காவின் நிலை மற்றும் தமிழரசுக் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பில் பகிரங்க கேள்விகளை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அவர், இனப்படுகொலை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள குறைபாடுகளுக்கு இதுவரை வருகை தந்த இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனினும் தற்போது ஆட்சி அமைத்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் சர்வதேச விசாரணையை புறக்கணித்திருப்பது கவலைக்குரியது. மேலும் 2009ஆம் ஆண்டிலிருந்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்து வருகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அரசாங்கத்துடன் சேர்ந்து எங்கள் சமூகத்தை சீரழித்துள்ளார்கள். அந்த கட்சியில் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார். தற்போது அக்கட்சி சார்பாக ஸ்ரீதரன் என்ற நபர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். இவர்கள் அனைவரும் ரணிலுடன் சேர்ந்து எமது இனத்தை அழித்துள்ளார்கள். சர்வதேச விசாரணையை இழிவுபடுத்தியவர்களே இவர்கள். இதன் காரணமாக எங்கள் மக்கள் சுமந்திரனை புறக்கணித்துள்ளார்கள். உங்கள் அரசிடமும் கேட்பது 2009ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட எமது மக்களுக்கான நீதியை மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் சர்வதேச விசாரணை மிக அவசியம். நல்லாட்சி என்று ஒன்று வந்தது. அதன் பிறகு கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி அமைத்தார். பின்னர் ranil விக்ரமசிங்க ஜனாதிபதியானார். இவர்கள் எவரும் எமது சமூகத்துக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை. அண்மையில் நடைபெற்ற சர்வதேச ஊடக நேர்காணலில் கூட முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே யுத்த காலத்தில் மருத்துவமனைகள் தாக்கப்பட்டதை பகிரங்கப்படுத்தியிருந்தார். அது மாத்திரமல்ல, வடலந்த படுகொலை தொடர்பில் பல முறைப்பாடுகள் எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பில் கூட உங்கள் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வாவும் கூட ஒரு மனித உரிமை ரீதியிலான சர்வதேச குற்றச்சாட்டுகளுக்கு உரித்தானவர். அவர் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்சவினால் எவ்வாறு தமிழ் மக்கள் ஒன்று திரட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போன்றும் இஸ்ரேலும் ஹமாஸுக்கு எதிராக செயற்படுவதாக அமெரிக்க தரப்பு தெரிவித்திருந்தது. இதை ரணிலுடன் இடம்பெற்ற நேர்காணலில் ஒளிப்பதிவாளர் பகிரங்கப்படுத்தியிருந்தார். அவ்வாறென்றால் எமது தமிழ் இனம் அழிக்கப்பட்டமை இதன் மூலம் உறுதியாகிறது என்று தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகிறது. இந்நிலையில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது தங்கத்தின் விலையானது இன்று குறைவடைந்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,57,968 ரூபாயாக காணப்படுகிறது. அதன்படி 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 30,270 ரூபாயாக பதிவாகியுள்ளதுடன் 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,42,150 பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 27,750 ரூபாயாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,22,000 ரூபாயாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 26,490 ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,11,900 ரூபாயாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இலங்கை பெண் தொடர்பில் அந்நாட்டு போலீசார் தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். குறித்து இலக்கு வைக்கப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 20 வயது இலங்கை பெண் ஒருவரும் ஒரு நாயும் உயிரிழந்துடன் 26 வயது ஆண் ஒருவரும் படுகாயமடைந்துள்ளார். கனடிய செய்திகளின்படி கனடாவில் மார்க்கமில்லா ஒரு வீட்டினுள் இரட்டை துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த பெண் 20 வயதான நிலாஷி குகதாஸ் என்ற இலங்கையைச் சேர்ந்த பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து அவர் சிகிச்சை அளிக்க கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இத்தாக்குதல் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கருப்பு 4 கதவுகள் கொண்ட வாகனத்தில் வீட்டை விட்டு வேகமாக ஓடி வருவதை கண்டறிந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் இது குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடா என்றும் விசாரிக்கப்படுகிறது. மேலும் இந்த வீடு கடந்த காலங்களில் பலமுறை குறிவைக்கப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும் என்றும் சம்பவ இடத்தில் உள்ள அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அதற்கமைய கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் 5 முறை போலீசார் அந்த வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டு 3 முறை அழைப்புகள் வந்ததாகவும் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். அந்த சம்பவங்களில் பல சந்தேக நபர்கள் தூரத்திலிருந்து வீட்டை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதுடன் கடந்த ஆண்டே பிப்ரவரியில் அந்த வீட்டில் ஒரே நேரத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுடன் அடுத்த மாதத்திலும் 2 முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் அச்சம்பவங்களில் யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்நிலையில் கனேடிய கொலை விவகார பிரிவு இச்சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் பெண் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மார்க்கம் பகுதியில் வசித்து வந்த 20 வயதான பெண் ஒருவரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காய் உயிரிழந்ததுடன் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் ஒன்றும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த 26 வயதுடைய ஆண் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழு ஒன்றினால் திட்டமிடப்பட்ட வகையில் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக ஜோக் பிராந்திக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக 5 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற ஒருவரே இவ்வாறு குறித்த பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ள இடம் தொடர்பான தகவல்களும் கிடைத்துள்ளன. குறித்த நபரை விரைவில் கைது செய்ய உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சை பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சம்பவத்தினால் ஏனைய வைத்தியசாலைகளில் உள்ள வைத்தியர்கள் அச்சத்தில் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரச வைத்தியசாலைகளில் பணியாற்றியிருக்கும் வைத்தியர் ஒருவர் இலக்கு வைக்கப்படுவது மிகவும் கவலைக்குரியது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பாக பாரிய கேள்வி எழுந்துள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நீதிமன்ற உத்தரவு பின்பற்ற தவறியமை தொடர்பில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக உரிய விளக்கம் அளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு உயர் நீதிமன்றம் இன்று அறிவித்தல் அறிவித்துள்ளது. ரோயல் பாக்ஸ் கொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜி சமந்த ஜெயமகாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு உயர் நீதிமன்றத்தினால் முன்னதாக ரத்து செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு இந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்ட போது மனித உரிமைகள் மீறப்படுவதற்காக ஒரு மாதத்துக்குள் 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடாக செலுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தன மைத்திரிபால சிறிசேன இன்று வரை அந்த தொகையை செலுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த இழப்பீட்டை செலுத்த தவறியதற்காக தண்டிக்கப்படாமல் இருப்பதற்காக நியாயமான காரணத்தை முன்வைக்குமாறு கோரி அவருக்கு அறிவுறுத்தல் அனுப்பப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.